Hello, hi and welcome to my channel VJ English Academy. So நான் இங்கிலீஷில் இருக்கக்கூடிய கிராமர் டாபிக்ஸ் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு எளிமையாக புரிய மாதிரி சொல்லித்தர போகிறேங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? அது இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெளிவாக புரியும். இங்கிலீஷ் பேசுறதுக்கு முன்னால் இந்த எட்டு பேரை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். யார் அந்த எட்டு பேர் அப்படின்னு கேட்குறீங்களா? இவங்க இங்கிலீஷில் Parts of Speech அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்கள நம்ம ஒரு ஃபேமிலி ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டோம். சரிங்களா? ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டா அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா, பேரன், பேத்தி, ஸோ கூடவே மதர் இன்லா, ஃபாதர் இன்லா, அதே மாதிரி நாத்தனார் அவங்களாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் எட்டு பேர் கொண்ட ஒரு ஃபேமிலியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நவுன். இவங்க தான் ஹெட் ஆஃப் the family அப்படின்னு வச்சுக்கலாம். இவங்க இல்லாமல் இங்கிலீஷ் கிராமரே இல்லை. ஸோ யார் நான் நவுனுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, நவுனுங்கிறது ஒரு பேர் சொல்லுங்க. எதை பற்றின வேற பேராக வேணா இருக்கலாம். இப்போ எனக்கு ஒரு பேர் இருக்கு, அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பேர் இருக்கு. இந்த வேர்ல்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு திங்ஸ்க்குமே பேர் இருக்கு. பொருளுக்கு மட்டுமா இருக்கு, ஒரு இடத்துக்கும் பேர் இருக்கு. ஸோ நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம பேர் வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பெயர் சொல் எல்லாத்தையுமே தான் வந்து நவுன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்கங்க, அவங்க பேர் ப்ரொனவுன். எங்கெல்லாம் வந்து டைரக்டா நவுன் போய் செய்ய முடியாத வேலைகளெல்லாம் வந்து ப்ரொனவுன் செய்யும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் நவுனையே கூப்பிட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ அவங்களுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்றதுக்காக ஒரு ஆள் இருக்காங்க, அவங்க தான் ப்ரொனவுன். இவங்க அவங்களோட சிஸ்டர், அசிஸ்டன்ட் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஸோ ரெண்டு முக்கியமான நபரை பத்தி பார்த்தாச்சா? மூணாவதா ஒருத்தவங்க ரொம்ப முக்கியமானவங்கங்க, யாருன்னு கேட்குறீங்களா? அவங்க தான் வேர்ப். வேர்பா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆக்ஷன் வேர்ட்ஸை தான் வேர்ப் அப்படின்னு இங்கிலீஷ் கிராமர்ல சொல்றாங்க. ஸோ இந்த ஆக்ஷன் வேர்டை வச்சுதான் ஒரு சென்டென்ஸே ஃப்ரேம் ஆகுது. ஒரு நவுனும் இருக்கணும், ஒரு ஆக்ஷன் வேர்டும் இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு வேர்டை வச்சு நம்மளால ஒரு சென்டென்ஸை மேக் பண்ண முடியும். மூணு பேரை பத்தி பார்த்தாச்சு. நாலாவதா ஒருத்தவங்களை பத்தி சொல்லவா? நாலாவதும் அஞ்சாவதும் வந்து ஃப்ரெண்ட்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. யார் அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அட்ஜெக்டிவ், அட்வர்ப். அட்ஜெக்டிவ் வந்து ரெண்டு பேரும் புரணி பேசிட்டே இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்களேன். புரணி பேசுறதா, யாரை பத்தி எதை பத்தி அப்படின்னா, பொதுவா நம்ம புரணி பேசணும்னா என்ன சொல்லுவோம்? அவங்கள பத்தின ரகசியங்களை பேசுவோம், இல்லை அவங்கள பத்தின விஷயங்களை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் அட்ஜெக்டிவும் அட்வர்பும். இந்த அட்ஜெக்டிவ் வந்து நவுனை பத்தின விஷயங்களெல்லாம் நம்மளுக்கு சொல்லும், அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லும். அதே அட்வர்ப் வந்து வேர்போட அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்ஸை நமக்கு கொடுக்கும். அதுக்கடுத்து ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் தான் வந்து ப்ரிப்போசிஷன். ஸோ வீட்டில் ஒரு ஒருத்தர் இருப்பாங்கங்க, எப்போ பார்த்தாலும் இந்த பொருளை ஏன் இங்கே வச்சிங்க, இந்த பொருளை ஏன் அங்கே வச்சிங்க, இது அங்கே இருக்கணும், இது இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் ப்ரிப்போசிஷன். ஸோ இந்த பொருள் இந்த இடத்துல தான் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு யூஸ் ஆகக்கூடிய வேர்ட்ஸ் தான் வந்து ப்ரிப்போசிஷன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கடைக்குட்டி இருக்காங்க. ஸோ கடைக்குட்டி அப்படின்னாலே அவங்களோட ஒர்க் என்னங்க, ஃபேமிலியில இருக்கக்கூடிய மூத்தவங்களையும் ஓல்டர் ஜெனரேஷனையும் யங்கர் ஜெனரேஷனையும் இணைச்சு வைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அம்மா அப்பாவை அவங்களோட பாட்டி தாத்தாவோட இணைச்சு வைக்கக்கூடிய ஒருத்தவங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுல வந்து யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா Conjunction அப்புறம் Interjection. இந்த கன்ஜங்ஷனோட ஒர்க் என்ன அப்படின்னா அதான் இணைத்து வைக்கக்கூடிய வேலை. அது எதை இணைக்குது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரெண்டு வேர்ட்ஸா இருக்கலாம், ரெண்டு சென்டென்ஸா இருக்கலாம், ரெண்டு பிரேஸா இருக்கலாம், ரெண்டு கிளாஸா இருக்கலாம். ஸோ எதை வேணாலும் அது இணைச்சு வைக்கும். ஸோ அந்த மாதிரியான வேலையை செய்யறதான் கன்ஜங்ஷன்ஸ். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறது வந்து லாஸ்ட் கடைக்குட்டி இன்டர்ஜெக்ஷன்ஸ். ஸோ இன்டர்ஜெக்ஷன்ஸ் வந்து எப்படி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் சின்ன குழந்தை சத்தம் போட்டுட்டே இருக்குமோ, ஆ ஊ ஆ அப்படின்னு கத்திட்டே இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி தான் இன்டர்ஜெக்ஷன்ஸும். இப்போ ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை நீங்கள் என்கிட்ட வந்து சொல்றீங்க அப்படின்னா நான் அதுக்கு ஒரு ரியாக்ட் பண்ணுவேன். ஓ அப்படி ஆயிடுச்சா, அச்சோ இப்படி ஆயிடுச்சே, ஏ இது ரொம்ப கிரேட் நியூஸ்பா அப்படிலாம் நான் சொல்லுவேன் இல்லையா. ஸோ இந்த ஆ ஊ அந்த மாதிரி நான் யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட்ஸை தான் வந்து இன்டர்ஜெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒன் டைம் எல்லாத்தையுமே ரீகால் பண்ணி பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் பர்சன் யாருன்னு நான் சொன்னேன், நவுன். அவங்களுக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்கன்னு சொன்னேன், அவங்க ப்ரோனவுன். அடுத்து நம்ம செய்யக்கூடிய வேலைகள்லாம் என்ன சொல்லுவோம்னா ஆக்ஷன் வேர்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை பத்தி பார்த்தோம் இல்லையா, அது யாரு? அட்ஜெக்டிவ்ஸ் அப்புறம் அட்வர்ப்ஸ். ஸோ அதுக்கடுத்து வரவங்க ப்ரிப்போசிஷன். ஸோ லாஸ்டா ரெண்டு பேர் வருவாங்க, அவங்க தான் வந்து கன்ஜங்ஷன்ஸ் அப்புறம் இன்டர்ஜெக்ஷன்ஸ். ஸோ இப்படி இங்கிலீஷ் கிராமர் படிச்சு பாருங்க, உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. இதே மாதிரி நான் இன்னும் நிறையா வீடியோஸ் மேக் பண்ணி போடுறேன், நான் உனக்கு தனியா வேர்புக்கு தனியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ எளிமையா இங்கிலீஷை கற்றுக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணுங்க, கூடவே பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்க. எனக்கு இந்த கிராமர் டாபிக் சுட்டு போட்டாலும் வராதுப்பா அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு இருக்கா? அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு ஒரு வீடியோ இதே மாதிரி நான் மேக் பண்ணி போடுறேன். நான் நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டேங்க. உங்களுக்கு இப்போ எப்படி புரிஞ்சதோ அதே மாதிரி தான் நான் அதுக்கடுத்த வீடியோஸ்லையும் சொல்லுவேன். And thanks for வாட்சிங் this video. Will catch you again.